vanakkamda mapla, தேனியிலேருந்து ஐயா. இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டுக்குங்கய்யா. அதாவது வந்து பெண்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து டிக்கெட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சிங்கய்யா. அதே மாதிரி இந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஒரு பஸ்ஸோ ஒரு வேனோ ஒரு மினி பஸ்ஸோ கொடுத்தீங்கன்னா அந்த பசங்க வந்து தொங்கிக்கிட்டே போகிறாங்கய்யா. காலையில் பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்துலேருந்து கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா எட்டாவது அஞ்சாவது வரையும் இந்த ஸ்கூல் இருக்குது. பாக்கி ஸ்கூல்லலாம் வந்து இப்போ ஒம்பதாவது பத்தாவது பதினோராவது பன்னெண்டாவது அது பெரிய ஸ்கூலில் இருக்குங்கய்யா. அப்போ வந்து அந்த பஸ்ஸு காலையில் வந்து வெள்ளனை வருதுங்களா, அந்த டயத்துக்கு வருதுங்கய்யா அந்த பஸ்ஸு. அப்போ அந்த குழந்தைய வந்து சாப்பிடாமையும் சாப்பிடாம அரையும் குறையுமா சாப்பிட்டு இந்த ஸ்கூலுக்கு பஸ்ஸு போயிருமே அந்த டயத்துக்கு அப்படின்ட்டு பஸ்ஸில் தொங்கிக்கிட்டு அதில் கூட்டம் வேறு இருக்குங்க. காய்கறியெல்லாம் ஏற்றுறாங்க, கூட்டங்கள் சனங்கள் ஏற்றுறாங்க. அவங்களெல்லாம் நாம் தப்பு சொல்லலை. ஆனால் ஸ்கூலுக்குன்னு ஒரு தனி மின் பஸ்ஸோ இல்லை தனியாக ஒரு வேனோ அப்படி ஒரு ஒரு ஸ்கூலுக்கு ஃப்ரீயாக கொடுத்தீங்கன்னா அதுவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா குழந்தைகளை பார்க்க பாவமாக இருக்குது. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்கள் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, தொத்திட்டு போகிறாங்க. அந்த ஓடிக்கிட்டு இருக்க பஸ்ஸு அந்த சின்ன பையன் போய் ஏறுறான். அதெல்லாம் பார்க்கும்போது மனசு கவலையாக இருக்குது. இந்த உதவியை மட்டும் நீங்கள் எங்களுக்காண்டி ஏழைகளுக்காண்டி இந்த இதை மட்டும் பண்ணுங்கய்யா. ஏன்னா எல்லார் வீட்லேயும் வந்து பெற்றவர்கள் பஸ்ஸில் போகும்போது என் பிள்ளை தொங்கிக்கிட்டு போதே அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாக இருக்குங்கய்யா. இது மட்டும் எங்களுக்காண்டி செஞ்சு விடுங்கய்யா. ஆமாம், இதில் கொஞ்சம் ஒன்றும் லாஸ்லாம் ஆகாதுங்கய்யா. ஏன்னா நம்ம ஃப்ரீயாக பெண்களுக்கு டிக்கெட் கொடுக்கும்போது அது லாஸ் ஆச்சா? இல்லை இல்லை. அதே மாதிரி ஒரு மினி பஸ்ஸு, அதாவது பெரிய பஸ்ஸெல்லாம் நம்ம கேட்கலைங்கய்யா, மினி பஸ்ஸு அது கொடுத்தீங்கன்னா அதை வந்து ஸ்கூலில் போய் கூட்டு போகிறதுக்கும் சாயந்தரம் கூட்டு போய் விடுறதுக்கும் அந்தந்த ஊரில் அந்தந்த ஊர் பஸ் மட்டும் மினி பஸ் மட்டும் எனக்காண்டி எங்களுக்காண்டி ஒரு ஏழைகளுக்காண்டி கொடுங்கய்யா. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். vanakkamda mapla, தேனியிலேருந்து. ரொம்ப இதை தப்பாக பேசியிருந்தேன்னா மன்னிச்சுக்கங்கய்யா.